ஒரு மெக்கானிக், ஆட்டோமொபைல் அதெல்லாம் ரிப்பேர் பண்ற ஒரு மெக்கானிக், அவருடைய மெக்கானிக் டூல் உபகரணங்கள் அதை அவர் எப்படி வச்சிருப்பாரு? தூசி தொடச்சி, துரு பிடிக்காம எண்ணெய் போட்டு தினம் தினம் தொடச்சி அதை பத்திரமா என்ன செய்வார்? வைப்பார். இன்ஜினியர் அவர் யூஸ் பண்ற பொருளை என்ன செய்வார்? பத்திரமா வைப்பார். டாக்டர் அவர் யூஸ் பண்ற பொருளை என்ன செய்வார்? பத்திரமா வைப்பார். படிக்கிற பிள்ளைங்க அவங்க புக்கை என்ன செய்வாங்க? பத்திரமா வைப்பாங்க. நீங்களும் நானும் யார் தெரியுமா? அவர் தங்கி இருக்கிற ஆலயம், அவரை வெளிப்படுத்துகிற ஒரு பாத்திரம், தேவ வல்லமை, அவரது வாழ்வு ஒரு பெரிய பொக்கிஷம். பவுல் சொல்றாரு, இப்படிப்பட்ட பொக்கிஷத்தை நான் எதுல பெற்றிருக்கிறேன்? மண்பாண்டங்களில் நான் பெற்றிருக்கிறேன். பவுல் மட்டும் இல்லை, இதுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த மண்பாண்டத்துல எதை வச்சிருக்கிறீங்க? பொக்கிஷத்தை வச்சிருக்கிறீங்க. அந்த மண்பாண்டத்துல இந்த பொக்கிஷம் வைக்கப்பட்டிருக்கு. தேவனுடைய பாத்திரங்களாக, கருவிகளாக அவரை வெளிப்படுத்தக்கூடிய, அவருடைய வல்லமையை, அவருடைய மகிமைப்படுத்தக்கூடிய, அவரை செயல்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமா நம்ம இருக்கிறோமே, நம்மை அவர் எவ்வளவு பத்திரமா வச்சிருப்பாரு. நம்ம பலவீனமா இருந்தா அவர் செயல்பட முடியுமா? நம்ம பலத்தோடு இருந்தா அவர் செயல்பட முடியுமா? நீங்க நல்ல சந்தோஷமும் சமாதானமும் அன்போட நீங்க அந்த இடத்துல ஆசீர்வாதத்தோட இருந்தா அதுல அவர் மகிமைப்பட முடியுமா? கட்டுகளுக்குள்ள இருந்தா அவர் மகிமைப்பட முடியுமா? அவருடைய கண்ணின் கருவிழி போல அவர் உங்களை என்ன செய்யறாரா? பாதுகாக்கிறார். அந்த கருவிழி பக்கத்துல கையை கொண்டு போங்களேன், என்ன பண்ணுதுன்னு பாருங்க. ஏமா என்ன செஞ்சிரும்? மூடிரும். உங்களை யாரும் பாதுகாக்க வேண்டாம். யாரு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறா? தேவன். நம்ம பலவீனமா இருக்கிறது அவருடைய விருப்பம் இல்லை. நம்ம கட்டுகளுக்குள்ள இருக்கிறது அவருடைய விருப்பம் இல்லை. இதை நீங்க எப்போ இந்த நிச்சயத்தை அறிந்து கொள்வீங்க அப்படின்னா, இதை கேள்விப்படாம நீங்க என்ன செஞ்சுக்க முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த நிச்சயம். அவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, தைரியமா நீ என்கிட்ட வா, உனக்கு என்ன வேணுமோ நீ தைரியமா என்ன செய், என்கிட்ட வா. இந்த தைரியத்தை குறித்து நீங்க கேள்விப்படலாட்டி தைரியம் உங்களுக்கு என்ன செய்யாது, வராது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.